அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு, என் ரசிகர்களுக்கும், இரவு நேர நாடகம் பார்க்குற நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. நாடகம் வேண்டுமென்றால் உடனே புக்கிங் செய்யுங்க முரளிக்கிட்ட. இன்று ஞாயிற்றுக்கிழமை நாடகம் வேண்டுமென்றால் உடனே புக்கிங் செய்யுங்க. இன்று, நாளை மறுநாள் நாடகம் வேண்டுமென்றால் உடனே சொல்லுங்கள். புரட்டாசி மாதம் நாடகம் வேண்டுமென்றால் உடனே புக்கிங் பண்ணலாம் முரளிக்கிட்ட. சனி, ஞாயிறு, திங்கள் நாடகம் வேணுமென்றால் சொல்லுங்கள், புக்கிங் பண்ணலாம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, 5 சனிக்கிழமை நாடகம் இருக்குது. முதல் சனி, ரெண்டாம் சனி, மூணாம் சனி, நாலாம் சனி நாடகம் வேணுமென்றால் உடனே புக்கிங் செய்யுங்க. யூடியூப் மூலியமாக நாடகம் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கள்கிட்ட புக்கிங் செய்தாங்க. மதுராந்தகம் சைடு ஒரு காரியத்துக்கு நல்லா சிறப்பாக திருவள்ளுவர் நாடக மன்றம் நடத்தி கொடுத்தாங்க. திருப்பும் அதே நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஊர் மக்களுக்கும் ஊர் ரசிகர்களுக்கும் அந்த தாம்பூலம் கொடுத்த நண்பருக்கும் நன்றி. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். புதிதாக உதயமாகிறது ஸ்ரீ துர்கா நாடக மன்றம். இதில் விட்லாபுரம் வெங்கடேஷ் பபுன் காமெடி சிறப்பாக நடத்தி வருகிறார். சீக்கிரமாக அரங்கேற்றம் நடைபெறும். நாடகம் வேண்டுமென்றால் சீக்கிரமாக புக்கிங் செய்யுங்க. புரட்டாசி மாதத்துக்கு துர்கா தேவி நாடக மன்றம் காலி உள்ளது. ஸ்ரீ துர்கா தேவி நாடக மன்றம், ஸ்ரீ துர்கா நாடக மன்றம், துர்கா நாடக மன்றம். இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். 15/9/2024 ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. 15/9/2024 ஆவணி 30 ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம். ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம் நடைபெறும் இடம் நெரும்பூர், நெரும்பூர், வை மதுராந்தகம், மதுராந்தகம். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் வீரம்பாக்கம், வீரம்பாக்கம், வை வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லும் சாலை. ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் காவிரிப்பாக்கம், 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 வை வந்தவாசி டு கீழ்கொடுங்காலூர். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் மருதாடு அருகாமையில் காவிரிப்பாக்கம் என்ற கிராமத்தில், காவிரிப்பாக்கம் என்ற கிராமத்தில் உள்ள காலவேடு என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். வை வந்தவாசி டு கீழ்கொடுங்காலூர். ஸ்ரீ ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் வெளியம்பாக்கம் புதிய காலனி, வை வந்தவாசி டு கீழ்கொடுங்காலூர். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் வெளியம்பாக்கம் புதிய காலனி, வை வந்தவாசி, கீ கொடுங்காலூர். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் அவங்க சொந்த ஊர்லேயே நாடகம். பருக்கல்பட்டு, வை கூட்டையர்பட்டு டு மயிலம். மயிலம். எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் வருஷம் வருஷம் அந்த ஊர்லேயே நாடகம் நடைபெறுகிறது. முல்லை கிராமம், முல்லைன்ற கிராமம், முல்லைன்ற கிராமத்தில் நாடகம். வை மதுராந்தகம். ஸ்ரீ ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், சுமைதாங்கிலி, சுமைதாங்கிலி, வை செய்யார் டு வெண்பாக்கம் ரோடு அல்லது காஞ்சிபுரம் செல்லும் சாலை. இன்று இத்தனை நாடக மன்றம் உள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்க. நன்றி. எம் முரளி நாடக ஆஃபீஸ் தெள்ளார் உள்ளது. தேவைப்பட்டால் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கீழே கொடுத்துள்ள நம்பருக்கு தொடர்பு பண்ணி நாடகத்தை புக்கிங் செய்யுங்க. நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய். இன்று முரளி ரஜினிமுருகன் டீ சூடாக பறக்க திருவள்ளுவர் நாடக மன்றம் சப்ளை ஆகும், மதுராந்தகம் சைடு. நன்றி. பாய்.